எம்ஜிஆர் தனது வாரிசு யார் என்று சொல்லாவிட்டால் என்ன? ஜெயலலிதாவுக்கு நம்பிக்கை இருந்தது. மக்களின் முன் நின்றால் அவர்கள் தன்னை தான் தேர்ந்தெடுப்பார்கள் என்று. ஆனால் இப்போது உடனடியாக தேர்தல் நடத்த வேண்டிய தேவை இருக்கவில்லை. அனைத்து இந்திய அண்ணா திமுக பெரும்பான்மை பலம் பெற்று ஆட்சிக்கு வந்திருந்தது. இன்னமும் இரண்டு ஆண்டுகள் மிச்சம் இருந்தன. ஆனால் முதல்வர் பதவிக்கு யாரை தேர்ந்தெடுக்கப் போகிறார்கள்? முறைப்படி கட்சியின் மூத்த தலைவர் நாவலர் நெடுஞ்செழியன் பதவிக்கு வந்திருக்க வேண்டும். ஆனால் கட்சியில் அதுவரை காணாத போட்டி இருந்தது. கட்சி மூன்று அணிகளாக பிரிந்திருந்தது. ஒன்று ஆர்எம்வியை ஆதரித்தது. இன்னொன்று அதுவரை அரசியலில் முகம் காட்டிராத சாது பெண்மணியான ஜானகி ராமச்சந்திரனை ஆதரித்தது. மூன்றாவது அணியோ வசீகரமிக்க முன்னாள் நடிகையை ஆதரித்தது. ஆர்எம்வி முதல்வராக வேண்டும் என்ற ஆசை தனக்கு இருக்கவில்லை என்றார். நெருங்கிய கட்சி நண்பர்கள் கட்டாயப்படுத்தினார்கள் என்றார். ஆனால் ஜானகி அவரை கூப்பிட்டு தன்னை ஆதரிக்கும்படி கேட்டுக்கொண்டதாகவும் தனக்கு வாயடைத்து போனதாகவும் சொன்னார். அதுக்கு மேல நான் என்ன செய்ய முடியும்? சரின்னு கீழே ஒரு ஜோசியர் உட்கார்ந்திருந்தார். அவர் சொன்னாராம், ஜானகி நிச்சயமா முதல்வர் ஆவாங்கன்னு. ஜெயலலிதாவின் ஆதரவாளர்களுக்கு ஜானகியை முன்னிறுத்துவது அதிர்ச்சி அளித்தது. நெடுஞ்செழியனுக்கும் கோபம் வந்தது. யார் போட்டிக்கு வந்தாலும் சவால் விட தான் தயார் என்றார் ஜெயலலிதா. கட்சிக்காரர்களும் தொண்டர்களும் ஆதரிக்க முன் வந்தாலும் ஜெயலலிதா தன்னை முன்னிறுத்திக் கொள்ளவில்லை என்பது சுவாரஸ்யம் தரும் விஷயம். எம்ஜிஆர் உயிருடன் இருந்தபோது ஆர்எம்பி குழுவினர் அவரை பேராசை பிடித்தவர், எம்ஜிஆர் நோய்வாய்ப்பட்டு செயலிழந்து போய்விட்டார் என்பதால் தன்னை முதல்வராக்கும்படி ராஜீவ்காந்தியிடம் சென்று கேட்டுக்கொண்டதாகவும் குற்றம் சாட்டியிருந்தனர். அவர் உண்மையிலேயே அப்படி கேட்டிருப்பாரா என்பது சந்தேகம்தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் ராஜீவ்காந்திக்கு அவர் அப்படியான ஒரு கடிதம் எழுதியதாக பிரபல ஆங்கில வார இதழ் the Illustrated Weekly of India அதன் நகல் ஒன்றை வெளியிட்டது. ஆனால் அதில் எழுதப்பட்ட ஆங்கிலம் தப்பும் தவறுமாக இருந்தது. அவர் நிச்சயமாக அத்தனை தப்பான ஆங்கிலத்தை எழுதியிருக்க மாட்டார். வார இதழும் அது ஆதாரபூர்வமானது என்றும் சொல்லவில்லை. ஜெயலலிதா புத்திசாலி என்பதில் சந்தேகமில்லை. மக்களால் முறையாக தேர்ந்தெடுக்கப்பட்டு பதவிக்கு வருவதே அவரது தகுதிக்கு நிரூபணமாக இருக்கும் என்று நினைத்தார். தேர்தலுக்கு இன்னும் இரண்டு ஆண்டுகள் இருந்தாலும் அதற்குள் கட்சியில் தனது பலத்தை அதிகரித்துக் கொள்வது முக்கியம் என்று நினைத்தார் ஜெயலலிதா. ஆனால் நெடுஞ்செழியனுக்கு ஆதரவு அதிகரிக்காமல் போனது அவர்கள் எதிர்பாராதது. அதிமுகவைச் சேர்ந்த தொண்ணூத்தி ஏழு எம்எல்ஏக்கள் தாங்கள் ஜானகியை ஆதரிப்பதாக கையெழுத்திட்ட ஒரு குறிப்பை ஆளுநர் எஸ் எல் குரானாவிடம் சமர்ப்பித்தார்கள். ஜெயலலிதா அணி அதை ஆட்சேபித்தது. இடைக்கால முதல்வராக பணியாற்றும் நெடுஞ்செழியனை தொடர்ந்து இருக்க வேண்டும் என்றும் அவரது பலத்தை நிரூபிக்க அழைக்கப்பட வேண்டும் என்றும் சொன்னார்.
அவர் பக்கம் இருப்பது முப்பது எம்எல்ஏக்கள். நெடுஞ்செழியன் தனக்கு எழுபது பேர் இருப்பதாக சொன்னார். இரண்டுமாக சேர்ந்து பெரும்பான்மை பலம் கிடைக்கும் என்ற எண்ணம் இருந்தது. ஆனால் ஆளுநருக்கு நம்பிக்கை வரவில்லை. ஜானகியை பதவியேற்க அழைத்தார். ஜோசியர் சொன்னது சரிதான். ஜானகிக்கு முதல்வராகவும் ராசி இருந்தது. ஜனவரி ஏழாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு அன்று ஜானகி பதவியேற்றார். ஜனவரி இருபத்தி எட்டுக்குள் சட்டசபையில் அவர் தனது பலத்தை நிரூபிக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டது. ஆளும் கட்சியின் பலவீனமான தருணத்தை தனக்கு சாதகமாக்கிக் கொள்ள தமிழக காங்கிரஸ் கட்சி முயன்றது. அதற்கு சட்டசபையில் முப்பத்தி ரெண்டு உறுப்பினர்கள் இருந்தார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் திமுக காங்கிரஸை தோற்கடித்து ஆட்சியை பிடித்த பிறகு கடந்த இருபத்தி மூன்று ஆண்டுகளாக பதவி சுகம் காணாமல் இருந்த காங்கிரஸ் மீண்டும் பதவிக்கு வர துடித்தது. ஜானகி அதனுடைய ஆதரவை நம்பியிருந்தார். காங்கிரஸ் தலைமையகம் யாருடனும் அணி சேர வேண்டாம் என்று நினைத்தது. ஆனால் ஐந்து உறுப்பினர்கள் அதை மீறி ஜானகிக்கு ஆதரவு தர முடிவெடுத்தனர். சபைக்கு அவர்கள் வந்து சேர தாமதமானது. சபாநாயகர் பி ஹெச் பாண்டியன் ஜானகியின் ஆதரவாளர் தன்னிச்சையாக முடிவு எடுப்பதில் பேர் போனவர். அந்த ஐந்து பேர் வந்து சேரும் வரை சபையை ஒத்திவைப்பதாக அறிவித்தார். இது சட்டசபை விதிகளுக்கு மாறானது என்று எதிரணி கூச்சலிட்டது. அந்த ஐந்து பேர் வந்த பிறகும் நம்பிக்கை வாக்கெடுப்பு எடுக்காமல் ஜெயலலிதா அணியை சேர்ந்த ராஜாராம் ஜானகி அணியுடன் இணைந்து விட்டார் என்று பாண்டியன் அறிவித்தார். அதோடு நிற்காமல் ஜெயலலிதா அணியின் முப்பத்தி ரெண்டு உறுப்பினர்கள் கட்சி தாவல் குற்றத்திற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு சட்டத்தின் அடிப்படையில் கட்சியிலிருந்து நீக்கப்படுகிறார்கள். அதனால் நம்பிக்கை வாக்கெடுப்பில் கலந்து கொள்ளும் தகுதி இல்லாதவர்கள் என்றும் பாண்டியன் அறிவித்தார். இத்தகைய சட்டத்துக்கு புறம்பான அவரது செய்கையால் சபையில் வெடித்த கோபமும் கூச்சலும் குழப்பமாக ஏக ரகளையானது. திடீரென்று சில குண்டர்கள் பாண்டியன் வரவழைத்ததாக நம்பப்படுகிறது. சபையில் நுழைந்து ஜெயலலிதாவின் ஆதரவாளர்களையும் காங்கிரஸ் உறுப்பினர்களையும் தாக்க ஆரம்பித்தார்கள். உறுப்பினர்கள் ஒருவரையொருவர் அடித்தும் ஒலிபெருக்கியை பிடுங்கியும் வீசி எறிவதுமாக சபை ரணகளமாகி காட்சியளித்தது. யாரோ காவல்துறைக்கு சொல்ல முதல் முறையாக தமிழக சட்டசபைக்குள் காவலர்கள் நுழைந்தார்கள். கலவரத்தில் ஈடுபட்டவர்களை அடித்து அடக்க இத்தகைய அமளிக்கு இடையில் நம்பிக்கை வாக்கெடுப்பில் ஜானகி அரசு வென்றதாக சபாநாயகர் அறிவித்தார். சபையில் நடந்தவற்றை கேள்விப்பட்டதும் இனி ஒரு நிமிடம் கூட தாமதிப்பதற்கில்லை என்று ஜெயலலிதா உணர்ந்து கொண்டார். ஜனநாயகம் கொலை செய்யப்பட்டது என்று அறிக்கை விட்டு ஜானகி அரசை உடனடியாக ஆளுநர் நீக்க வேண்டும் என்ற கோரிக்கை விடுத்தார். காங்கிரஸ் அதிமுக உறுப்பினர்கள் ஆளுநரை சந்தித்து நடந்த அமளியை பற்றின விரிவான விவரத்தை அளித்தார்கள். அதை ஆளுநர் மத்தியில் அரசுக்கு அனுப்பி தமிழகத்தில் அவசரகால சட்டம் கொண்டு வரப்பட வேண்டும் என்று ஆலோசனை தெரிவிக்க மத்திய அரசும் அதை ஏற்றது. ஜெயலலிதா எதிர்பார்த்திருந்த திருப்புமுனை நினைத்ததை விட விரைவாக வந்தது.